ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தற்போது வந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தகவலை பத்தி பார்க்கலாம். இப்போது மறுபடியும் பிரேக்கிங் நியூஸா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது,
நஸ்ருல்லா அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போது லெபனான் தரப்புல இருந்தே வந்து அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிகூன்.
நம்ம முந்தைய வீடியோலயே சொல்லியிருப்போம், பெய்ரூட்ல நேற்று தலைநகரத்துல வந்து கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேல் வந்து முன்னெடுத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு. பெய்ரூட் அப்படிங்கிறது லெபனானுடைய தலைநகரமாக இருக்கு. அங்கதான் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய தலைமையகம் இருக்கு, ஆயுத கிடங்குகள் இருக்கு, இந்தந்த இடத்துல இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து டார்கெட் பண்ணி சில பொசிஷன்லாம் தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலயும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தலைமையகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து பார்த்தா நான்கு கட்டிடங்களை தாக்கியிருக்காங்க. அந்த நேரத்துல ஒரே நேரத்துல ஒரு எட்டு பங்கர் பிளாஸ்டர் பாம்ல யூஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கட்டிடங்களை தாக்குறதுங்கிறது வந்து ஏவுகணை போதுமானது. ஆனா நிலத்தையே குடைஞ்சு கொண்டு போய் தாக்கக்கூடிய பங்கர் பிளாஸ்டர் பாமா அங்க போட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க கட்டிடத்துல எப்பயுமே இருக்க மாட்டாங்க, பங்கர் கடியில தான் இருப்பாங்க. அதனால வந்து இந்த பங்கர் பிளாஸ்டர் பாம் போட்டா முதல்ல என்ன பண்ணும்னா, அது நிலத்துல முதல்ல நிலத்துல வந்து அது ஒரு பத்து அடிக்கல ஊடுருவும். ஊடுருவுனதுக்கு பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அது வெடிக்கும். அப்படிங்கும் போது வந்து உள்ளுக்குள்ள போய் வந்து தாக்குதலை செய்யக்கூடியதா இருக்கும். பங்கர் இருந்தா கூட ஓபன் பண்ணக்கூடியதாக அதை வந்து இவங்க தயாரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பங்கர் பிளாஸ்டர் பாம்பு தான் நேத்து அவங்க போட்டிருக்காங்க. அதனாலதான் என்ன இருக்குன்னா அந்த இடத்துல பல இறப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர்லாம் வந்து பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு தலைமையை குறி வச்சு தாக்குறதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான பொதுமக்களை வந்து கண்டுகொள்வதே இல்லை. அதெல்லாம் யோசிக்காம தான் தாக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பார்த்தா தாக்கியிருக்காங்க. தாக்குனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களுடைய இடுபாடுகளை தேடி இருக்காங்க. ஆனா வந்து பார்த்தா நஸ்ருல்லா அவர்கள் அங்க இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. முதல்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் அறிவிச்சிட்டாங்க அங்க அவங்க இருந்தாங்க இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ராய்டர் போன்ற ஊடகத்துல எல்லாம் வந்து லெபனானுடைய தரப்புல இருந்து வந்திருக்க செய்தியை வச்சு அவங்க வந்து இல்ல இல்ல அங்க அவங்க இல்ல, அதனால வந்து அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை மட்டும் சொல்லியிருந்தாங்க. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் வந்திருக்கும். இதை நம்ம காலையிலேயே சொல்லியிருப்போம்.
ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகங்கள் எழுந்து கொண்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா,
இதுக்கு முன்னாடி வந்து சின்வார் அவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் தரப்புல இருந்து சொன்ன போது வந்து சின்வார் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு மணி நேரத்திலேயே அந்த விஷயத்தை கிளியர் பண்ணியிருந்தாங்க. இல்ல உயிரோட தான் இருக்கிறோம், நீங்க வந்து இந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் கட்ட வேணாம்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருந்தாங்க. இப்ப அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியா போயிருக்கு. லெபனான்ல இருந்து வந்து வீடியோவோ ஆடியோவோ வெளியிட்டா அங்க இருக்கக்கூடிய ஜியோ லொகேஷனை வந்து கேதர் பண்ணிக்க முடியும். அதை வச்சே என்ன பண்ணுவாங்க, இவங்க எந்த இடத்துல மறைஞ்சிருக்காங்களோ அந்த இடத்துல தாக்குதல் பண்றதுக்கான நிலைமை வந்துரும் அப்படிங்கறக்காக கூட அவங்க எந்த ஒரு வீடியோவோ ஆடியோவோ விடாம இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொன்னாலும், இதுக்கு நடுவுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரான்ல அவசர கூட்டத்தை கூட்டியிருக்காங்க ஆயத்துல்லா கொமேனி அவர்கள். அதுவும் அவங்களுடைய வீட்டுல வச்சு இந்த கூட்டம் வந்து கூட்டப்பட்டிருக்கு. அதுல முக்கியமானவங்க எல்லாம் போயிருக்காங்க, பேசியிருக்காங்க. இன்னி வந்து பார்த்தா நாங்க வந்து லெபனான்ல கடைசி போராளி இருக்கிற வரையும் அவர்களுக்கு நாங்க உதவி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது அது என்ன கடைசி போராளி இருக்கிற வரையும் நாங்க உதவி செய்வோம்னு சொல்றாங்க அப்படின்னா வந்து அதனுடைய தலைவர்கள்லாம் இல்லாம போனதுதான் அவங்க அப்படி மறைமுகமாக குறிக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை வந்து நிறைய ஊடகங்கள் எழுப்பியிருக்காங்க. இப்படி வந்து ஈரான் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஆனா ஏன் அவசர கூட்டம் போட்டாங்க, அதுலயும் வந்து கடைசி ஆட்கள் இருக்கிற வரையும் அவர்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய எல்லா செயலையுமே நாங்க செய்வோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஜியோனிசம் இப்படி செய்யறது வந்து நியாயமான காரியமே கிடையாது. அங்க நிறைய பொதுமக்கள் இறந்துட்டாங்க. நீங்க என்னதான் தலைமைகளை குறி வச்சாலும் அங்க வந்து நாங்க ஏற்கனவே பல தலைமைகளை வந்து உருவாக்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தா ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து இந்த ஒரு தகவலை சொல்றாங்க. நாங்க வந்து பல தலைமைகள்லாம் உருவாக்கி வச்சிருக்கோம், எத்தனைதான் நீங்க தலைவர்களை வந்து கொன்னாலும் பல தலைவர்களை நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம், அதனால எல்லாம் வந்து இது தோய்வு ஏற்படாதுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது, அதை ஏன் இப்ப சொல்றாங்க? தலைவர்கள் இல்லாட்டினாலும் நாங்க வேற தலைவர்கள் வச்சிருக்கோம்னு சொன்னா
ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு காரியம் நடந்துச்சு. அப்போவே வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்க்கும்போது ஓ அப்போ இறந்துருக்க கூடும், அதை தான் வந்து அவங்க அப்படி மறைமுகமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து தலைப்பு செய்தியில் அதுதான் வந்துட்டு இருந்துச்சு.
இதுக்கு நடுவுல பெசக்சின் அவர்கள் கூட நீங்க வரம்பு மீறி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல வந்து அவரும் வந்து இந்த தாக்குதலுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தா உலக நாடுகளே வந்து ரொம்பவே ஒரு கடுமையான தாக்குதலை பெய்ரூட் மேல எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தாக்குதல்னு சொல்லி தொடர்ந்து நேற்று நைட்டு முழுவதும் என்ன பண்ணிருக்காங்க, அங்க தாக்குதலை செஞ்சிருக்காங்க. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா மீட்பு பணியால கூட வந்து அங்க இருக்கக்கூடியவங்களை மீட்க முடியாத அளவுக்கான நிலைமை வந்திருக்கு. தொடர்ந்து வந்து அங்க தாக்குதல் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா இப்ப அங்கிருந்து யாராவது தப்பிச்சு போறாங்கன்னா அவங்க உயிர் தப்பிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக அதனால இங்கிருந்து அங்க அங்கிருந்தீங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தால இருக்கக்கூடிய எல்லா லொகேஷனுமே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. நேத்து மட்டுமே வந்து ஒரு எம் எண்பது தாக்குதல்லாம் வந்து தொடர்ந்து வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டு பண்ணி எடுத்திருக்காங்க. இதுவரையும் வந்து பெய்ரூட்ல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்காதுன்னு சொல்ற அளவுக்கான தாக்குதலை வந்து இஸ்ரேல் கண்மூடித்தனமாக பண்ணியிருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு வான் தாக்குதல் மட்டும்தான் பண்ண முடியும். அது இல்லாம இவங்களுக்கு உளவு தகவல் கிடைக்கிறத வச்சுட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த இடத்த குறி வச்சு தாக்குறாங்களோ தவிர தரைவழிக்குள்ள இன்னும் நுழையல. ஆனா இந்த உளவு தகவலுக்கு வந்து கிடைச்சதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து நஸ்ருல்லா அவர்கள் உள்ளதா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. நாங்க வந்து பார்த்தோம், கடைசி நொடி வரையும் அவர் உள்ளக்குள்ள இருந்தாரு, தகவல்லாம் வந்து நாங்க கரெக்டா பார்த்ததுக்கு பிறகுதான் நாங்க தாக்கணும், அதனால வந்து அவங்க தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் எங்களுக்கு என்ன பண்ணல, அவர் அங்கதான் வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான உடம்பே கிடைக்கல, அவர் வந்து டிசப்பியர் ஆயிட்டாரு, ஃபர்ஸ்ட் தாக்கும் போது உள்ள இருந்தாரு, அதுக்கப்புறம் டிசப்பியர் ஆயிட்டாருன்னா மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிறாங்க.
அதை சொல்லும் போது தான் எப்படி இருந்துச்சுன்னா அப்போ மறைஞ்சிட்டாங்க அப்படிங்கும் போது அவங்க சேஃபாக இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ஏன்னா ரைசி அவர்கள், இப்ராஹிம் ரைசி அவர்களாகட்டும், இஸ்மாயில் ஹனியா அவர்களாகட்டும், இன்னும் எத்தனையோ தலைவர்கள் லெபனான்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாள்ல பல தலைவர்கள் வந்து இறந்திருக்காங்க. அதை எல்லாமே வந்து பார்த்தா அந்த பேஜர் தாக்குதல் முதல் கொண்டு யாரெல்லாம் தாக்கப்பட்டாங்க, யாரெல்லாம் இறந்து இறந்திருக்காங்க கூடிய தகவலையெல்லாம் லெபனான் தரப்புல சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து இல்லைன்னா அதையும் வந்து அவங்க அறிவிக்க தான் போறாங்க. இதுக்கு நடுவுல சந்தேகம் என்னன்னா, உண்மையாலுமே அவங்க சொல்ற மாதிரி அந்த பில்டிங்குள்ள அவர் இருந்திருந்தாரு அப்படிங்கிறது உண்மையா இருந்தா, ஆனா இப்ப வந்து வரக்கூடிய சந்தேகங்கள்லாம் என்னன்னு பார்க்கும்போது, ஒண்ணு அவர் வந்து அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கலாம், அதனால கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, செய்தியை கொடுக்க மாட்டாங்க. இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது செய்தியை வந்து வெளியிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, அவங்க வந்து பத்திரமா இருக்காங்க அப்படின்லாம் சொன்னா என்ன ஆயிரும், அது இன்னுமே அவங்களுக்கு டேஞ்சர் ஆயிரும். இப்ப இந்த ஒரு வாரத்துல இந்த ஒரு பத்து நாள்ல பார்த்தா இந்த பேஜர் தாக்குதல், அதுக்கப்புறம் வந்து செல்போன் தாக்குதலுக்கு பிறகுலாம் அவங்களால கம்யூனிகேஷன் வந்து ஒழுங்கா பண்ண முடியாம இருக்கு. அதனாலதான் வந்து பார்த்தா இந்த செய்திகள்லாம் இன்னுமே கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. அங்கதான் முக்கியமாக வந்து ஜியோ லொகேஷன் வச்சு நல்லா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேலு. பத்தாவதுக்கு உளவு வேலைகள்ல வந்து அங்க அதிகமான மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க கிறிஸ்துவர்கள் வந்து லெபனானுக்குள்ள சொல்லக்கூடிய அளவுல இருந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியா உளவு தகவல் வெளியே போயிருது. அங்கேயும் வந்து பார்த்தா நஸ்ருல்லாவை எதிர்க்கக்கூடிய மக்கள்லாம் இருப்பாங்க, ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. கண்டிப்பா கிறிஸ்துவர்கள் வந்து இவங்களெல்லாம் ஆதரிக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யூதர்கள் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து கொண்டாட்டத்துல இருக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயம் இப்ப வந்து மர்மமாகவே இருந்துட்டு இருக்கு. இது எந்த பக்க தரப்பின் மூலமாகவுமே வெளியே வர மாட்டேங்குது, ஈரான் தரப்பு மூலமாகவும் வெளியே வர மாட்டேங்குது, அவங்களுக்கே தெரியாதுன்னு தான் சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது லெபனானுடைய தரப்புல இருந்தும் எதுவுமே அபிஷியலாக முழுமையாக வந்து வெளியே வராத அளவுக்கு இப்ப சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நடுவுல இன்னைக்கு வந்து ஈராக்ல இருந்து அறுபது தாக்குதலை தொடர்ந்து செஞ்சிருக்காங்க இஸ்ரேல் மேல. ஈராக் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவையாகவே வந்து அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இவ்வளவு எண்ணிக்கையில செய்யல. ஆனா இந்த தாக்குதல், பெய்ரூட்டுடைய தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு அவங்களும் வந்து எண்ணிக்கையை அதிகம் பண்ணி அறுபது தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேல செஞ்சிருக்காங்க. அதே சமயத்துல அப்ப லெபனான்ல இருந்து எந்த தாக்குதலும் வெளியே போலையான்னு கேட்டா அங்கிருந்து நூறு தாக்குதலை வந்து கலீலி பகுதிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா குறையலா இல்ல, அவங்களும் வந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. இது இல்லாம இஸ்ரேல் வந்து லெபனானுடைய ஏர்போர்ட்டை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அங்கிருந்து பிளைட் வந்து ரன் ஆனா நாங்க என்ன பண்ணிடுவோம், பிளைட்டவே தாக்கிடுவோம், இனிமேல் வந்து பிளைட் ரன் ஆகக்கூடாதுன்ட்டாங்க. பிளைட் ரன் ஆகக்கூடாதுங்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா வெளிநாடுகளுக்கு போக முடியாத அளவுக்கு இப்ப வந்து அங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஏர்போர்ட்டுக்கு தேவையான பவர் சப்ளைல வரும்ல, அந்த பவர் ஸ்டேஷனவே அடிச்சுட்டாங்க. அதனால பவர் சப்ளை இல்லாம ஏர்போர்ட்டும் ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போய் தான் கிடக்குது. அப்படின்னா மக்களை வந்து போங்கன்னு சொல்றாங்க, ஆனா பறந்து வெளிநாடுகளுக்கு ஆனா பறந்து வெளிநாடுகளுக்கு போறதுக்கு இவங்க அனுமதிக்கிறது இல்ல. காசால என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, வடக்குல இருந்து தெற்கு, தெற்குல இருந்து அதுக்கப்புறம் இங்க, இங்கிருந்து அங்கன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் காசா ரஃபான்னு சொல்லிட்டு துரத்துனாங்கல்ல, அதே வேலைதான் லெபனான்லயும் ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிநாடுகளுக்கெல்லாம் நீங்க போக கூடாது, அங்கிருந்து நீங்க வந்து உள்ளுக்குள்ளேயே ஊடுருவி போங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு காரியத்தையும் பண்ணி வச்சிருக்காங்க. அது இல்லாம இன்னும் வந்து நாங்க பெய்ரூட்ல நிறைய தாக்குதல் அடுத்தடுத்து செய்ய போறோம், அதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, நீங்களே காலி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க டைம் எல்லாம் கொடுக்காம அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா காலி பண்ணிக்கோங்க, நாங்க பெய்ரூட்ல இன்னும் தாக்குதலை முடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஎஃப் ஸ்போக்ஸ்மேனே இதை பேசியிருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து அமெரிக்கா நடுவுல வந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களுக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது, நாங்க காலையில டிவி போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான், நாங்க காலையில நியூஸை பார்த்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கறது எங்களுக்கே தெரியுமோ தவிர பெய்ரூட்ல நடந்த தாக்குதலுக்கும் அதே மாதிரி நஸ்ருல்லா அவர்களை குறி வச்சதுக்கும் ஒரு துளி கூட எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க. அங்க பர்மிஷன் கேட்காம வந்து இவங்க எதையுமே செய்ய மாட்டாங்க. அப்படிதான் வந்து எல்லா இடத்துலயுமே தாக்குதல் நடக்கும்போது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தாக்குதல் நடக்கும்போது கூட அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுதான் இவங்க தாக்குவாங்க. ஆயுதம் கொடுக்கறதும் அவங்க தான், பர்மிஷன் கொடுக்கறதும் அவங்க தான். அவங்களை பொறுத்தளவுக்கு நஸ்ருல்லா அவர்கள் எலிமினேட் பண்ண வேண்டிய ஆள் தான் அவங்களுக்கு. அதனால வந்து கண்டிப்பா வந்து பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க, அடிங்க அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா எல்லா பர்மிஷனும் கொடுத்துட்டு எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி திரியிறாங்க. இதுக்கு நடுவுல இங்க மட்டும் இல்லாம சிரியாலையும் தாக்குதல் பண்ணிருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அங்கிருந்து யாரும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அங்கேயும் தாக்குதல் பண்ணிருக்காங்க. அங்க வந்து ஒரு முக்கியமான கமாண்டர், அதாவது வந்து காசாவுடைய போராளி குழுக்களுடைய முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் அங்க இருக்காரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய main head office Iran, Syria, Lebanon இந்த மூணு இடத்துலதான் இருக்கும். அப்ப லெபனான்லயே இப்ப வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. அடுத்தது ஈரான்ல வந்து பார்க்கும்போது ஏற்கனவே அங்க கொஞ்சம் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுல இருந்து ஒரு சேஃப் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. அங்கேயே வந்து ஸ்பை வச்சு கொன்னுட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றம் இருந்துட்டு இருக்கு. அப்படியே பார்த்தா சிரியா, சிரியால வந்து நிறைய வந்து ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தா அங்க அமெரிக்காவுடைய நிறைய வந்து ராணுவ தளம், ராணுவ தளங்கள் அதிகமா இருக்கு, உளவு வேலைகள் அதிகமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க நிறைய கசகசன்னு நிறைய மக்களும் வந்து பார்க்கும்போது உளவு தகவலை கொடுக்கறதுக்கு வந்து தகுந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சிரியா வந்து பார்த்தா ரொம்ப ஓப்பன் மைண்டடா லெபனான் மக்களை வந்து உள்ள வரவேற்று அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்ல லெபனானுக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம், தரை வழியாக வந்து ஆறு லட்சம் படைகளை வந்து நாங்க ஆர்கனைஸ் பண்ணி அனுப்புறோம்னு சொல்லிட்டு அனுப்புறதுக்கு வந்து ரெடியா இருக்காங்க. அங்க எல்லாருமே தயார் நிலையில இருக்காங்களா. இப்ப சிரியால இருந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, நேத்து கூட வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரான் வந்து ஒரு ஆயுத வண்டியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்துட்டு என்ன ஆயிருக்குன்னா அப்பதான் இந்த தாக்குதல் வந்து ரொம்பவே வீரியம் அடைஞ்சிருக்கு. வான் தாக்குதல்லாம் வந்து ஒரு லெவலை தாண்டி போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது, ஆயுதத்தின் மீதே வந்து தாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாதி தூரத்துல திருப்பி போனதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படின்னா வந்து சிரியாவுடைய வழியிலிருந்து லெபனான் வரையும் இருக்கக்கூடிய வழியும் சேர்த்தி தான் இப்ப இஸ்ரேல் வந்து கொஞ்சம் முடக்கிட்டு இருக்காங்க. சிரியாவிலையும் வந்து தாக்குதல் நடத்தினதுல முக்கியமான காசாவை சேர்ந்த ஒரு கமாண்டரும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் சிரியாவிலையும் வந்து கமாண்டர்கள் எல்லாம் கொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, மறுபக்கம் வந்து லெபனான்ல கடுமையான தாக்குதல் போயிருக்கு. ஆனா பதிலுக்கு வந்து பார்த்தா இவங்களும் ஈராக்ல இருந்தும் சரி லெபனான்ல இருந்தும் சரி அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க, மறுக்கிறதுக்கு இல்ல. உளவு தகவலை வச்சே வந்து என்ன பண்றாங்கன்னா கொன்றாங்க. இறுதியாக வந்து பார்த்தா இருபத்தி மூணு பேலஸ்டிக் ஏவுகணைகளை எல்லாம் பயன்படுத்தி இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு அமெரிக்காவுடைய கப்பலையும் வந்து தாக்கியிருக்காங்க. அது இல்லாம இஸ்ரேலுடைய ஒரு சொந்தமான சரக்கு கப்பலையும் வந்து தாக்கியிருக்காங்க. அது ரெண்டையுமே அவங்க வெற்றிகரமாக முடிச்சிருக்காங்க.